அது எப்படி முதல்வர் ஆக முடியும்? அவருக்கு அரசியல் அனுபவமே கிடையாது. அதனால் அவர் முதல்வர் ஆகக்குள்ள வாய்ப்புகளே கிடையாது. முடியாது இல்லையா? எப்படி ஆக முடியும்?
அதுதானே இப்போ அவங்க பேசுறாங்க,
எப்படி ரெண்டு மாநிலத்திலையும் அது கண்டிப்பாக எப்படி ஆக முடியும்?
முதலமைச்சர் ஆகும்.
மற்றபடி அவர் முதல்வர் ஆக ரொம்ப கஷ்டம்தான். ஆமாம், கொஞ்சம் இளைஞர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதை பார்க்கக்கூடிய ஆளெல்லாம் ஓட்டு போடுவான்னு சொல்ல முடியாது. அவர் வந்து ஒரு நடிகனால அவர் எல்லாரும் அவரை பார்க்க ஒரு ஆர்வத்தோடு போவாங்க. ஆனால் அது வந்து ஓட்டா மாறும் அடி ஒரு நாளும் சொல்ல முடியாது. இப்போ மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவர் அவர்கள், ஆனால் அவருக்கு வந்து மற்றபடி ரசிகர்கள் மட்டும் இல்லை, பொதுமக்களும் பாமர மக்களும். ஏன்னா அவர் ஏழைகளுக்கு வேண்டியே வாழ்ந்தவர், ஏழைகளுக்கு நிறைய உதவிகள் செய்திருக்காரு. ரெண்டாவது ஒரு அரசியல் கட்சியில் இருந்து அவருக்கு ஒரு அனுபவம் உண்டு. அதனால தான் அவர் முதல்வர் ஆகினார். அதே போல் எத்தனையோ நடிகர்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து சிவாஜி தனி கட்சி தொடங்கினார். வேறு யார், நம்ம விஜயகாந்த் தனி கட்சி தொடங்கினார், சரத்குமார் தொடங்கினார். இப்படி எல்லாரும் தொடங்கினா யாராவது ஆக முடிஞ்சா? எம்ஜிஆரை போல் யாருமே ஆக முடியாது. அது எல்லாரும் எம்ஜிஆரை போல் ஆகலான்னு நினைக்காங்க. அதெல்லாம் ஒரு நாள் ஆக முடியாது. ஆமாம், அது ஏதோ அவர் மனசுக்குள்ளே அவர் ஆகிடலாம் போல் அவர் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால் அவருக்கு ஆசை வந்து எல்லாருக்கும் இருக்கும், முதல்வர் ஆகணும் எல்லாரையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் அவர் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான்.